Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற எலும்பிச்சை பழத்தோட தோல் மட்டும் போதுங்க. நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற வேலைங்கள்லாம் நொடியில் இதுக்கு மேலே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே 4 எலும்பிச்சைப்பழ தோல் தாங்க எடுத்திருக்கேன். அதாவது 2 எலும்பிச்சைப்பழ தோல் 4ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் நம்ம பெரிய கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். நல்லபடியாக நம்ம ஒன்று கொதிக்க வச்சு, அதாவது லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு அந்த லெமனோட தோல் நல்லா கொதிக்கிற அளவுக்கு, வேகிற அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. அதோடவே நம்ம இப்போ நல்லா அந்த ஒரு லெமன் கொதிச்சு அந்த ஒரு ஸ்மெல்லு வெளியில் வர டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்தின வினிகர் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. அந்த சூடோடவே நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதை வச்சு நம்ம இப்போ எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அவ்வளோதான், அந்த மீடியம் சூடோடவே நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எதுக்காக சூடோடவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா, இதோடவே நம்ம கற்பூரம் கூட சேர்த்து கொடுக்க போகிறோம். நல்லபடியாக அந்த கற்பூரம் தண்ணியில் மெல்ட் ஆகிறதுக்கு வேண்டி தான் சூடோடவே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். அருமையான ஒரு கிளீனிங் சொல்யூஷனுங்க நாம் இங்கே ரெடி பண்ணி இருக்கிறது. இதோடவே நாம் இப்போ சேர்த்து கொடுக்க போகிறது உஜாலா தான். உஜாலா குளோரினை விடவே நமக்கு நல்லாவே சுத்தம் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு 4 ட்ராப் உஜாலா கூட நம்மளோட சொல்யூஷனில் ஊற்றிட்டேன். அவ்வளோதான், நல்லபடியாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு சொல்யூஷன் தாங்க நாம் இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா மாதம் முழுவதும் உங்களோட கிளீனிங் வேலையெல்லாம் நொடியில் நீங்கள் முடிச்சுக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. நாம் இங்கே 1/2 லிட்டர் அளவுக்கு தான் சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நாம் இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு பாட்டிலில் நாம் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இங்கே 1/2 லிட்டர் பாட்டில் தான் பயன்படுத்தி இருக்கேன். அந்த பாட்டிலோட மூடியில் ஹோல்ஸ் போட்டு தான் பயன்படுத்துகிறோம். அப்படின்னும் போது நமக்கு டைரெக்டாக அந்த சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதான், 1/2 லிட்டர் பாட்டிலில் நம்மளோட ரெடி பண்ண சொல்யூஷன் நம்ம ஊற்றியாச்சு. பாட்டில் மூடியில் ஹோல்ஸும் போட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த சொல்யூஷன் நம்ம எந்தெந்த பர்பஸுக்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. இப்போ நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி முதல்ல க்ளீன் பண்ண போகிறது என்னோடது கேஸ் ஸ்டவ் தான். கேஸ் ஸ்டவ் க்ளீனாக தான் இருக்குது, ஆனால் பளிச்சுன்னு இல்லைங்க, ஒரு மாதிரி ஆயிலியாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஜஸ்ட் ஒன்று ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கிச்சன் டவல் யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று வைப் பண்ணி ஒன்று தொடச்சி கொடுத்தா மட்டும் போதுங்க. கடையிலேருந்து நீங்கள் அந்த ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது எப்படி பல பலான நல்லா ஷைனிங்காக உங்களோட கேஸ் ஸ்டவ் இருந்துச்சோ, அது ஸ்டீல் டாப்பாக இருந்தாலும் கிளாஸ் டாப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் உங்களோட கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது உங்களோடது கிளாஸ் டாப் எப்படி இருந்துச்சோ அது மாதிரியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் கெஸ்ட் எல்லாம் வரும்போது புத்தம் புதுசாக இது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு நீங்கள் உங்களோடது கேஸ் ஸ்டவ் மெயின்டைன் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடெல்லாம் துடைக்கிற டைமில் டேரெக்டாக இந்த பாட்டில் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாப் யூஸ் பண்ணி நல்லா ஒன்று தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்கள் டைல்ஸில் இருக்கிற கரையெல்லாம் போய் டைல்ஸ் நல்லா பல பலான்னு மின்னுங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சொல்யூஷனில் நம்ம சேர்த்து கொடுத்த லெமன், அது மட்டும் இல்லை கற்பூரம், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் இல்லாமல் நல்ல ஹைஜீனிக்காக உங்களோட ஃப்ளோர் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் பேட் ஸ்மெல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீடாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்களோடது க்ளீனிங் வேலையெல்லாம் நீங்கள் நொடியில் முடிச்சிருவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கிச்சன் சிங்க் க்ளீன் பண்ணுற டைமில் பாருங்கள், என்னோடது கிச்சன் சிங்க் நல்லா ஆயிலியாக இருக்குது. அந்த கிச்சன் சிங்கில் டேரெக்டாக நான் இந்த ஒரு சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணி விட்றேங்க. ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு அப்படியே நீங்கள் ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்க்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. அதுக்கப்புறமேட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா ஒன்று கழுவி விட்டால் மட்டும் போதுங்க. லைவாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது அந்த ஒரு கிச்சன் சிங்க் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி அதுக்கப்புறமேட்டு உங்கள் கிச்சன் சிங்க்கு மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிவிட்டு கிச்சன் சிங்க் க்ளீன் பண்ணும்போது அந்த பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லையும் இருக்காது. இப்போ இனி நமக்கு ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி ரெசிபி பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். வேக வச்ச அதே தண்ணியில் நீங்கள் நல்லா ஒன்று தக்காளி இந்த மாதிரி மசிச்சு அதோட ஜூஸு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த ஒரு தக்காளி ஜூஸு வச்சு நம்ம எப்படி ஒரு அருமையான ரெசிபி சாப்பாட்டுக்கெல்லாம் சேர்க்கிற மாதிரி ஒரு அருமையான ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு மிக்சி ஜாரில் நாம் இப்போ ஒரு 6-7 பல் அளவுக்கு பூண்டு, அது மாதிரி ஒரு 7-8 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். அதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், அதோடவே பெப்பர் நாம் சேர்த்துக்கணும். எங்கிட்ட பெப்பர் இல்லை அப்படின்றதுனால நான் பெப்பர் பவுடர் தான், குருமிளகு தூள் தான் சேர்க்க போகிறேன். அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியும் குறைச்சும் சேர்த்து கொடுத்துடலாங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஒன்று கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டு நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் கடாய் தாங்க வச்சுருக்கேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறமேட்டு ஒரு 4-5 கரு லீவ்ஸ் கூட, கருவேப்பிலை கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நாம் அரைச்ச இந்த ஒரு விழுது தான் நம்ம சேர்த்து கொடுக்க போகிறோம். இப்போ சின்ன கைப்பிடி அளவுக்கு எண்ணெய் சூடாடோன்னு கருவேப்பிலை சேர்த்து கொடுத்தாச்சு. அதோடவே நம்ம அரைச்ச அந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். நல்லபடியாக எண்ணெயில் அந்த ஒரு மசாலாவோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
நல்ல டேஸ்டியான தக்காளி ரசம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஹோட்டல்லெல்லாம் செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய ஒரு அருமையான தக்காளி ரசம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம அரைச்ச மசாலா நல்லா எண்ணெய் இப்படி திரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோடது மசாலா நல்லா வதங்கியாச்சு. இதில் நாம் இனி ஒரு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் கூட சேர்த்து கொடுக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாம். மசாலாவோட பச்சை மணம் போன உடனே நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த மசாலாவோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒன்று கூட நம்ம வதக்கி கொடுத்துடலாங்க. அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியாக நம்ம செய்யக்கூடிய தக்காளி ரசத்துக்கு தேவையான மசாலா இங்கே ரெடி ஆயிருச்சு. அந்த பச்சை மணம் போய் அந்த எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம வேக வச்சு மசிச்சு வச்ச நம்மளோட தக்காளி ஜூஸ் இந்த மாதிரி அந்த மசாலா மேலே ஊற்றிடலாம். நாம் இங்கே ஒரு 4லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு ரசம் தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காதுங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரசம். இது கூட கொஞ்சம் கிழங்கு பொரியல் அப்படி இல்லைன்னா அப்பளம் இருந்தால் மட்டும் போதுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று கொதி வரணுங்க. அவ்வளோதான், நம்மளோட ரசம் ரெடி ஆயிருச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு காயத்தூள் சேர்த்துக்கலாம். காயத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு ரசம் நல்லா கொதி வந்தாச்சு. கொதி வந்த உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலை, ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை தூவி விட்டால் போதுங்க. நம்மளோட டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி ரசம் இங்கே ரெடி ஆயிருச்சு. நல்ல சூடான சாப்பாடு கூட இந்த ஒரு தக்காளி ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டிங்கன்னா அது கூட வேறு எதுவும் தேவையில்லைங்க. கொஞ்சம் கிழங்கு பொரியல் மட்டும் இருந்தால் போதும். சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற மேட்டெல்லாம் ரொம்பவே அழுக்காயிடுச்சுங்களா? கை தொடாமல் சோப்பு பொடி, அது மட்டும் இல்லை கல்லை போட்டு உரைக்காமல் வாஷிங் மிஷினில் போடாமல் எப்படி நம்ம இந்த அழுக்கெல்லாம் வித்தின் மினிட்ஸில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுக்க போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு தேவையானது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் தான். ப்ளீச்சிங் பவுடர் போட்டதுக்கு அப்புறமேட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளோட மேட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அழுக்கான மேட்டு நம்ம அதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு மட்டும் ஊற வச்சிடலாம். அப்போ தான் அந்த மேட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லபடியாக அந்த தண்ணியில் இறங்கும். அந்த மேட்டோட பின்னாடி பகுதி கூட பாருங்கள், நல்லா அழுக்காயிட்டுருக்கு. நொடியில் நம்ம கை தொடாமல் இந்த மேட்டை எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மூழ்கிறபடி நம்மளோட மேட்டு வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு மட்டும் நம்ம இது ஊறுறதுக்காக மாற்றி வச்சிடலாம். ப்ளீச்சிங் பவுடரில் போட்டு ஊற வச்சதுனாலே வெறும் 5 நிமிஷத்துலேயே அந்த மேட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா இலகி வந்திருக்கு. இப்போ நான் இங்கே இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி தாங்க நல்லா ஒன்று குத்தி விடுறேன். அப்போ தான் அந்த மேட்டில் ஊறிட்டு இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் நல்லபடியாக இலகி வெளியில் வரும். நீங்கள் இந்த கரண்டிக்கு பதிலாக உங்கள் கையில் நல்லா நீட்டமான குச்சி இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். அந்த மேட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த ப்ளீச்சிங் பவுடர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகுறது உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ நான் தண்ணி மாற்றி காமிக்கிறேங்க. அந்த மேட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் எப்படி அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகுதுன்ட்டு உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம் பாருங்கள். நம்ம ஊற்றின அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு மிக்ஸ் ஆகுது அப்படின்றது. அவ்வளோ தான், நம்மளோட அழுக்கான டோர் மேட்டு நல்லபடியாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுவும் சோப்பு, சோப்பு பொடி, அது மட்டும் இல்லை, கல்லை போட்டு தேய்க்காமல் வாஷிங் மிஷினில் போடாமல் நல்லாவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்ல தண்ணியில் போட்டு ஒரு டைம் கூட நான் வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ தான், நல்லா க்ளீனாகவே ஆயிடுச்சு நம்மளோட டோர் மேட்டு. அந்த மேட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதோட பின்னாடி எல்லாம் நல்லாவே எனக்கு க்ளீன் ஆயிருச்சு. நான் லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி என்னோட மேட்டில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, இப்போ நான் அதை நல்லபடியாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கழுவின மேட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஆனால் காயில, மழை இருக்கிறதுனால என்னோட மேட்டு காயிலங்க, கொஞ்சம் தான் காஞ்சிருக்கு. மேலே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அழுக்கான மேட்டும் இப்போ நான் கழுவி எடுத்திருக்கிறேன் நம்மளோட மேட்டும். நான் இங்கே வீடியோக்காக ஒரு மேட்டு மட்டும் தாங்க க்ளீன் பண்ணி காமிச்சேன். எவ்வளோ மேட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரியே க்ளீன் பண்ணி ஈஸியாகவே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நல்ல நிறைய வீடியோஸை நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.